ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை பயிரில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கொப்புகள் தழுக்க வைக்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வீடியோவோட கண்டினியூஷன் தான். நம்ம சரியாக ஜூன் எட்டாம் தேதி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் வந்து கருவேப்பிலை மரத்தை காய்களுக்கு இல்லாமல் இலைகளுக்காக மட்டுமே பயன்படுத்துகிறதா இருந்தால் மரத்தில் பூக்கிறதுக்கு வரக்கூடிய மொட்டுகளை வந்து நம்ம கிள்ள சொல்லியிருந்தோம். அப்படி இல்லை மொட்டுகளில் கிள்ள முடியல, காய்கள் ஆயிடுச்சுன்னா பார்த்த உடனே காய்களை வந்து நம்ம கிள்ள சொல்லியிருந்தோம். நம்ம வந்து கிள்ளினதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே மரம் வந்து தழுத்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம மரத்துக்கு வந்து தண்ணி கொஞ்சம் டிலே ஆனதுனாலையும் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்கிறதுனாலையும் கொப்புகள் தழுக்கிறது வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இளங்கொப்புகளோட ஹெட்டில் வந்து இந்த மாவு பூச்சி தாக்குதல் அக்கறாக ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒயிட் பக்ஸ் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு, ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப குட்டி குட்டியாக தெரியும். இதுக்கு வந்து நம்ம என்ன ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்க்கும்போது வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் கூடவே ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலந்துக்கணும், அதாவது ஒட்டு பசை. அப்படி இல்லை அப்படின்னா இன்ஆர்கானிக்காக நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க மோனோசில், அதாவது monocrotophos thirty six percentage S L ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் ஊற்றிட்டு ஸ்ப்ரே பண்ணுற மூலிமா இந்த ஒயிட் பக்ஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட முடியும். ஸோ இந்த மாதிரி சார்வஞ்சம் பூச்சிகளோட தாக்குதல் அதிகப்படியாக காணப்பட்டதுனால தான் கொப்புகள் தழுக்கிறது வந்து தாமதமாயிருச்சு. நம்ம வந்து சரியாக காய்களை பிச்சு விட்டு மூணு வாரம் ஆயிருக்கு, அதாவது சரியாக இருபத்தோரு நாள் ஆயிருக்கு. இருபத்தோராவது நாள் வந்து ஒரு பாதி மரத்தில் கொப்புகள் தழுத்து வெளியே வந்துருச்சு. மீதி ஒரு சில கொப்புகள் வெளியே வராத இடத்துலலாம் அரும்புகள் வெளியே வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி கருவேப்பிலையை பற்றி போட்ட வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி தொடர்ந்து நம்ம போடுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.